ஹலோ வீவர்ஸ், இன்னும் சரியாக இரண்டு நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. தனலட்சுமி ராஜயோகமானது உருவாக்கி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இந்த ஒரு தாக்கமானது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில மாறப்போகுதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி அந்த மூன்று ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதோடு உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பாத்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்றுதான் இந்த ஒரு தனலட்சுமி ராஜயோகமானது உருவாக போகிறது. இதன் மூலமாக இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது முழுமையாக நடக்க போகிறது. அதாவது துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் விருச்சிக ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தான் தனலட்சுமி ராஜயோகமானது கிடைக்க போகிறது. செவ்வாய் கிரகமானது கடக ராசியில டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். இந்த பெயர்ச்சியானது ஒரு சிலருக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. அதாவது இந்த ஒரு செவ்வாய் கிரகம் வக்ர பெயர்ச்சி அடைவதால தனலட்சுமி அருளானது ஒவ்வொரு ராசிக்குமே பாத்தீங்கன்னா கிடைக்க போகிறது. வக்ர செவ்வாயால் உருவாகக்கூடிய தனலட்சுமி ராஜயோகத்தால எந்த ராசிக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் விருச்சிக ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தான் இந்த ஒரு தனலட்சுமி ராஜயோகமானது கிடைக்க போகிறது. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று ராசிக்காரர்களுமே கடந்த சில நாட்களாகவே பல்வேறு விதமான நிதி ரீதியான நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நல்லது நடப்பது ரொம்பவே பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையுமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா தொடர்ந்து துலாம் ராசி நேயர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, எப்போதுங்க எங்களுக்கு நல்லது நடக்கும், எப்போது நான் பிஸ்னஸ் தொடங்கலாம், அதுல எனக்கு எப்போது லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல செய்தியாகவே அமைய கொடுங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு நல்ல தகவலை தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள்ல முழு முதற் முயற்சியோடு அவங்களுடைய தொழில் ரீதியாக ஈடுபட்டுட்டு வரட்டும். இன்னுமே அதீதமான நல்ல பலனை பெற்றுக்கொள்ளட்டும். ஏனென்றால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு கையை விட இரண்டு கையை தட்டுனாதான் ஓசை சத்தமானது அதிகமாக கேட்கும் என்பதற்கு ஏற்ப கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை இந்த மூன்று ராசிக்காரர்களும் பயன்படுத்தி தொழில் ரீதியாக முழுமையான முயற்சியை போட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க.
சரி, இப்போது ஜோதிட ரீதியாக எந்தெந்த வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகிறது, அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க என்ன முயற்சிகளை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு தனலட்சுமி ராஜயோகமானது கொடுக்கக்கூடிய வகையில பலன்களானது அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசியில தான் செவ்வாய் பத்தாம் வீட்டுல வக்ரமாகி தனலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்கி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை தொடர்பாக அதிகம் பயணம் செய்ய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. எந்த அளவுக்கு பயணம் செய்றீங்களோ அந்த அளவிற்கு அதன் மூலமாக பாத்தீங்கன்னா பண ரீதியான ஆதாயமுமே வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அலைச்சல்களுக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா நல்ல நிதி ரீதியான ஆதாயமுமே கிடைக்கக்கூடும். தொழில் துறையில பல வாய்ப்புகளானது உங்களுக்கு புதிதாக கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்பை துலாம் ராசி நேயர்கள் மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பெறலாம். வியாபாரத்துறையில இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணரலாம். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நிறைய லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே சில இடங்கள்ல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க உங்களுடைய பார்ட்னர்களுடன். அப்போதுதான் பாத்தீங்கன்னா இருவருமே பாத்தீங்கன்னா பல ஐடியாவை ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை இப்போது நீங்க இருவருமே பார்க்கலாம். நிதி நிலையானது மிக மிக சிறப்பான வகையில பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இன்னும் இரண்டு நாட்களுக்கு உள்ளாகவே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தனலட்சுமி ராஜயோகமானது உருவாக்கி நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு நிலைமையானது ரொம்பவே பாத்தீங்கன்னா சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். எனவே துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. எத்தனை துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு தனலட்சுமி ராஜயோகமானது மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருக்கின்றார். இதனால இந்த ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வம் மூன்றையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில தான் பல்வேறு விதமான சங்கடங்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்காங்க. இவங்க நினைச்சது எதுவுமே நிறைவேறாமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அடிப்படையிலையும் தற்போது நிலைமையானது கிரக அமைப்புகளானது சரிவர இல்லாமல் இருந்தா அவங்க இன்னுமுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சங்கடத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு தான் இந்த தனலட்சுமி ராஜயோகமானது அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில அமைய போகிறது. உங்களுடைய தொடர்பு திறனானது அதிகரிக்கக்கூடிய வகையில சிறப்பாக செயல்படுவீர்கள். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நிதி ரீதியான ஆதாயமும் கிடைக்கக்கூடும். நீங்க வேலைக்காக பயணம் செய்ய வேண்டியதாய் இருக்கக்கூடும். உங்களுடைய பல ஆசைகளானது நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி உங்களுக்கு மாறப்போகிறது.
மேலும் உங்களுடைய கடின உழைப்பும் முயற்சிகளுக்கும் இப்போது அதற்கு ஏற்ப தக்க பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமைய போகிறது. கடந்த காலங்களில் ஏதாவது நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்து ஏதாவது சில விஷயங்கள் தடைப்பட்டு இருந்தால் அந்த விஷயங்களை மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் செய்து பாருங்க. நிச்சயமாக அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல மாற்றமானது கிடைக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது இப்போது சாதகமாக கிரக அமைப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை ப மிஸ் பண்ணிடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கன்னிராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. எனவே ரொம்ப நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி அமைய போகிறது. இனி வரப்போகின்ற நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை தொழில் ரீதியாக கொடுத்துடுவாங்க. அதற்கேற்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக நிலைமை அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது கன்னிராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சி தருவதோடு ஒரு நல்ல ஊக்கத்தையும் தந்து இனி அவங்க தொடர்ந்து தொழில் ரீதியாக முயற்சியை செய்து அதன் மூலமாக வெற்றியை பெற்றுக்கொள்ளட்டும். விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதாவது தொழில் ரீதியாக பல முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சிகளுக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இனி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீண்ட காலமாகவே நிலுவையில இருந்து வந்த வேலைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதனுடன் சில முக்கியமான பொறுப்புகளையுமே ஏற்று அதன்படி நீங்க நடந்து கொள்வீர்கள். அந்த பொறுப்புகளையுமே சரிவர செய்து முடித்து அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா நற்பெயரை சம்பாதிக்கக்கூடிய வகையில விருச்சிகராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா செயல்படுவீர்கள் என்று சொல்லலாங்க. வியாபாரத்துல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிதி நிலையானது ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல நிதி ஆதாயமானது கிடைக்க கொடுங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமானதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் விருச்சிகராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க கடந்த சில நாட்களாக சந்தித்து வந்திருந்தாலுமே குடும்பத்துல நிலைமையானது சரியில்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுலயும் கணவன் மனைவி உறவுக்கிடையே நிறைய பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழலானது குடும்பங்கள்ல ஏற்படும். குடும்பத்தினர் மற்றும் பெரியவர்களுடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதன் மூலமாகவும் நீங்க மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இருப்பீர்கள் என்று சொல்லலாங்க.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி அதிகாலை சரியாக நாலு ஐம்பத்தி ஆறு மணிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் கடக ராசியில வக்ர பெயர்ச்சியை ஆரம்பிக்க போகிறது. இதன் விளைவாக தான் தனலட்சுமி ராஜயோகமானது உருவாகி துலாம் ராசி, கன்னி ராசி மற்றும் விருச்சக ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.